ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்மளோட white discharge வச்சு நம்ம ப்ரெக்னெண்ட்டாக இருக்கோமா இல்லையான்றதை கண்டுபிடிக்க முடியுமா அப்படின்றத பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சர்விக்கல் மியூக்கஸ் அப்படின்றது நீங்கள் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. சர்விக்கல் மியூக்கஸ் அப்படின்றது ஒரு நம்மளோட கர்ப்பப்பையிலேருந்து வெளியாகக்கூடிய ஒரு ஃப்ளூயிட் திரவம் தான் சர்விக்கல் மியூக்கஸ் அல்லது white discharge அப்படின்னு சொல்லுவோம். இது நம்மளோட மென்ஸ்ட்ரல் சைக்கிளில் ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் இந்த white discharge வந்து ஒவ்வொரு கன்சிஸ்டன்சியில் இருக்கும். ஸோ இதை வச்சு நம்ம வந்து நம்ம உடம்புல என்ன நடக்குது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஸோ சர்விக்கல் மியூக்கஸ் அல்லது white discharge அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட கர்ப்பப்பையிலேருந்து வெளியாகக்கூடிய ஒரு டிஸ்சார்ஜ் தான். அதில் வந்து நிறைய ஸ்கின் செல்ஸ், பாக்டீரியா இதெல்லாமே கலந்து வெளியே வரும். எதுக்காக அப்படின்னா நம்மளோட கர்ப்பப்பையை ஒரு இன்ஃபெக்ஷன்லேருந்து பாதுகாக்கிறதுக்காக நம்ம நேச்சுரலாக நம்ம உடம்புலேருந்து வெளியாகக்கூடிய ஒரு ஃப்ளூயிட் தான் இந்த சர்விக்கல் மியூக்கஸ் அப்படின்னு சொல்லுவோம். இதோட கலரை பொறுத்து நம்ம வந்து நம்மளோட உடம்புல என்ன நடக்குது அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்க முடியும். நார்மலாக ஒயிட்டாக இருக்குது அப்படின்னா இது வந்து ஒரு நார்மலாக எல்லாருக்கும் வரக்கூடிய டிஸ்சார்ஜ். ஆனால் இதோட கலரில் ஏதாவது சேஞ்சஸ் இருக்குது, எல்லோவோ க்ரீன் ரெட் இந்த மாதிரி சேஞ்சஸ் இருக்குது அப்படின்னா நமக்கு வந்து ஏதாவது இன்ஃபெக்ஷன் இருக்குது அப்படின்ற மாதிரி அர்த்தம். ஸோ நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி வெஜினல் டிஸ்சார்ஜில் ஏதாவது சேஞ்சஸ் இருக்கும்போது, கலரில் வந்து சேஞ்சஸ் இருக்கும்போது நீங்கள் கண்டிப்பாக டாக்டர் கிட்டே போய் செக் பண்ணிக்க வேண்டியது ரொம்பவே அவசியம். சரி, இப்போது நம்மளோட மென்ஸ்ட்ரல் சைக்கிளில் ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் இந்த வெஜினல் டிஸ்சார்ஜ் வந்து எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். ஸோ ஒவ்வொரு மாதமும் நீங்கள் வந்து உங்களோட டிஸ்சார்ஜ் வந்து நோட் பண்ணிகிட்டே வந்தீங்க அப்படின்னா உங்களோட கரெக்டாக எந்த டைமில் எந்த மாதிரி டிஸ்சார்ஜ் இருக்கும் அப்படின்றத வந்து நீங்கள் ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ண முடியும். ஸோ நீங்கள் ப்ரெக்னென்சிக்கு ட்ரை பண்ணும்போது ஈஸியாக உங்களோட டிஸ்சார்ஜில் ஏதாவது சேஞ்சஸ் இருக்கும்போது நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்களா இல்லையான்றதை நீங்கள் கண்டுபிடிச்சிக்க முடியும். ஸோ ஃபஸ்ட்டு உங்களோட பீரியட் முடிஞ்சதுக்கப்புறம், அதாவது ஓவுலேஷனுக்கு முன்னாடி உங்களோட பீரியட் முடியுது இல்லையா, ஸோ அந்த டைமில் எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா திக்காக, ஒயிட்டாக, ட்ரையாக இருக்கும். ஸோ ஓவுலேஷனுக்கு முன்னாடி ட்ரையாக இருக்கும், திக்காக இருக்கும் டிஸ்சார்ஜ். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக அது வந்து க்ரீமாக கூட க்ரீம் மாதிரி மாறும். அதாவது அந்த டெக்ஸ்சரில் வந்து நீங்கள் தொட்டு பார்க்கும்போது ஒரு க்ரீம் மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட ஓவுலேஷன் டைமில், அதாவது உங்களுக்கு இன்னும் 1 or 2 டேஸில் ஓவுலேஷன் நடக்க போகுது அப்படின்ற டைமில் அது எப்படி இருக்கும், white discharge எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா தின்னாகவும் கிளியராகவும் ஒரு மாதிரி வளவளப்பாகவும், ஸ்லிப்பரின்னு சொல்லுவாங்க, வளவளப்பாகவும் எக் ஒயிட் மாதிரியும் இருக்கும். முட்டையோட வெள்ளைக்கரு இருக்கு இல்லையா, அது மாதிரி இருக்கும். ஸோ இது மாதிரி இருந்தது அப்படின்னா உங்களுக்கு ஓவுலேஷன் நடக்க போகுது அப்படின்றது அர்த்தம். எதுக்காக இந்த மாதிரி white discharge மாறணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சப்போஸ் ஸ்பெர்ம் வந்து உள்ளே வரும்போது அது நீந்தி போய் மெச்சூரான எக்கு வெளியே வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கு இல்லையா, ஃபெர்டிலைஸ் ஆகிறதுக்காக, அது கூட சேர்ந்து கன்செப்ஷன் நடந்து கருவாக உருவாகிறதுக்காக தான் இந்த மாதிரியான டிஸ்சார்ஜ் வந்து நம்மளோட ஓவுலேஷன் டைமில் வரும். ஸோ அப்படி இருந்தால் மட்டும்தான் அந்த ஸ்பெர்ம் வந்து நீந்தி போகிறதுக்கான ஒரு என்விரான்மெண்ட் வந்து அதுக்கு இருக்கும்.
ஸோ எக் வந்து சப்போஸ் இப்போது ஃபெர்டிலைஸ் ஆகலை அப்படின்னா திரும்பவும் white discharge வந்து திக்காகவும் ட்ரையாகவும் மாறிடும். சப்போஸ் உங்களுக்கு வந்து நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக ஆகிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு நார்மலாக வரக்கூடிய டிஸ்சார்ஜோட அளவை விட ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது வரக்கூடிய டிஸ்சார்ஜோட அளவு வந்து கொஞ்சம் அதிகமாகவும் இருக்கும், டெக்ஸ்சர்லேயும் மாறும். ஸோ எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஃபெர்டைலாக இருக்க டைமில், அதாவது ஃபெர்டைல் விண்டோன்னு சொல்லுவாங்களே இந்த ஓவுலேஷன் டைம், இதை வந்து எக் white discharge மாதிரி இருக்கும். ஸோ எக் white discharge நீங்கள் எப்போ பார்க்குறீங்களோ அப்போ வந்து நீங்கள் சேர்ந்துருக்கணும் அப்படின்றது அர்த்தம். அதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஸோ இது வந்து சேர்ந்துருக்கிறதுக்கான டைம். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் பார்க்கும்போது இம்ப்ளான்டேஷன் டைமில் ஒரு சிலருக்கு வந்து டிஸ்சார்ஜ் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சிலருக்கு வந்து இம்ப்ளான்டேஷன் ப்ளீடிங், அதாவது ஸ்பாட்டிங் மாதிரி இருக்கும். பிளட்டு கூட சேர்ந்து வரதுனால அது வந்து ப்ரௌன் கலரில் இருக்கும். அது வந்து ப்ரௌன் டிஸ்சார்ஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது இம்ப்ளான்டேஷன் டைமில் இருக்கக்கூடிய டிஸ்சார்ஜ். அதுவே நீங்கள் ப்ரெக்னென்சி டைமில் என்ன மாதிரி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, சப்போஸ் நீங்கள் ப்ரெக்னென்ட் ஆகலைன்னா ட்ரையாக மாறிடும். ஸோ ப்ரெக்னென்ட் ஆகிருக்கீங்க அப்படின்னா அந்த டிஸ்சார்ஜோட அளவு வந்து இன்க்ரீஸ் ஆகும், அதிகமாகும். ஸோ அதோட கன்சிஸ்டன்சி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பால் மாதிரி இருக்கும். அதாவது மில்கி ஒயிட்டுன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி பால் வெள்ளையாக இருக்கும். பால் மாதிரி ரொம்ப ஒயிட்டாக இருக்கும். அதே மாதிரி டெக்ஸ்டர் பார்த்திங்கன்னா க்ரீமியாகவும் இருக்கும் அல்லது கிளியராக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ ஏன் வந்து ஏர்லி ப்ரெக்னென்சியில் இந்த மாதிரி சேஞ்ச் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட உடம்புல ஓவுலேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் ப்ரொஜெஸ்ட்ரான், ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோனோட அளவு வந்து அதிகமாக இருக்கும், அதிகமாக சுரக்கும். ஸோ இதனால தான் நம்மளோட white discharge அளவும் கன்சிஸ்டன்சியும் ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் மாறும். ஸோ இதுதான் அந்த மாதிரி white discharge மாறத்துக்கான ரீசன். ஸோ நம்மளோட ஹார்மோன் லெவல் பார்த்திங்கன்னா உங்களோட சர்விக்கல் மியூக்கஸ் எப்போது சேஞ்ச் ஆகும் கன்செப்ஷனுக்கு அப்புறம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கன்செப்ஷன் முடிஞ்சு, அதாவது ஓவுலேஷன் முடிஞ்சு சப்போஸ் நீங்கள் கன்செப்ஷன் நடந்திருக்கு உங்களுக்கு அப்படின்னா ஒரு 2 வீக்ஸ் கழிச்சு, அதாவது 2-3 வீக்ஸ் கழித்து உங்களோட வெஜினல் டிஸ்சார்ஜில் சேஞ்சஸ் தெரிய ஆரம்பிக்கும். ஸோ இயர்லி சைன்ஸ் ஆஃப் ப்ரெக்னன்சின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு மிஸ்டு பீரியட் வந்து மிஸ் ஆகிருக்கும். அடுத்த முக்கியமான ஒரு சிம்டம் என்னென்னு பார்த்தீங்கன்னா டிஸ்சார்ஜ், உங்களுக்கு வரக்கூடிய வெஜினல் டிஸ்சார்ஜ் வந்து சேஞ்சஸ் இருக்கும். இந்த மாதிரி இருக்கும்போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கே தெரிஞ்சிடும் நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்க அப்படின்னு. மற்ற சிம்டம்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டயர்ட்னஸ் இருக்கிறது, அதாவது கான்ஸ்டிபேஷன் இருக்கிறது, மூட் சேஞ்சஸ், கிராம்பிங், ஸ்பாட்டிங், இந்த மாதிரி இருக்கிறது எல்லாமே நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறதுக்கான சிம்டம்ஸ். அடுத்த முக்கியமான ஒரு டிஸ்சார்ஜ் வந்து ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி இம்ப்ளான்டேஷன் ப்ளீடிங். இது வந்து உங்களுக்கு இம்ப்ளான்டேஷன் நடந்துருச்சு அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கான ஒரு இம்ப்ளான்டேஷன் டைமில் வரக்கூடிய ஒரு டிஸ்சார்ஜ் தான் இம்ப்ளான்டேஷன் ப்ளீடிங் அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து ப்ரௌன் கலரில் இருக்கும். ஸோ ப்ரௌன் டிஸ்சார்ஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பீரியட் மாதிரி உங்களுக்கு ஹெவியாக இருக்காது, ரொம்ப லைட்டாக 1 or 2 drops தான் இருக்கும். 1 or 2 days வந்து இந்த ட்ராப்ஸ் இருக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு அதிகமாக இருந்தது அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு அதிகமாக இருக்கும்போது அது வந்து பீரியடுன்னு அர்த்தம் ஆப்வியஸாக. ஸோ இம்ப்ளான்டேஷன் ப்ளீடிங் அப்படின்றது ரொம்ப லைட்டாகவே லைட் ஸ்பாட்டிங் மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த டிஸ்சார்ஜ் வச்சு நீங்கள் உங்களோட மென்ஸ்ட்ரல் சைக்கிளில் எந்த ஸ்டேஜில் இருக்கீங்க, ஓவுலேஷனா, இம்ப்ளான்டேஷனா இல்லை ப்ரெக்னன்சி அப்படின்றத நீங்கள் ஈஸியாக தெரிஞ்சுக்க முடியும். இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. Thank you.